அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய முதல் நாளையிலே அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு காரியத்தை செய்வதற்காக அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய முதல் நாளையில் முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று கொள்விருக்கின்றோம். இஸ்லாமிய ஆண்டினுடைய ஆண்டினுடைய முதலாவது மாதம் முஹர்ரம் மாதம் நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹுவிடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்றும், அந்த பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த செய்தியை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டேதான் இருக்கின்றோம். இஸ்லாமிய பனிரெண்டு மாதங்கள் முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜி, இந்த பனிரெண்டு மாதங்களும் இஸ்லாமிய மாதங்கள்.
இந்த பனிரெண்டு மாதங்களிலே ரமலான் அப்படிங்கிற மாதத்தின் பெயர் மட்டும்தான் திருக்குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது. மீதம் இருக்கின்ற பதினோரு மாதங்களின் பெயர்களும் ஹதீஸ்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். இந்த ஆயத்திலே அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்ற பொழுது மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், இந்த பனிரெண்டு மாதங்களிலே நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். நான்கு மாதங்கள் என்று சொன்னானே தவிர அந்த நான்கு மாதங்கள் எவை என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சங்கையான நான்கு மாதங்கள் எவை என்பதையும் ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். துல்காதா மாதம், துல்ஹஜ்ஜி மாதம், முஹர்ரம் மாதம், ரஜபு மாதம், இந்த நான்கு மாதங்களும் தான் சங்கையான மாதங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்திலே தொடர்ந்து பேசுகின்ற பொழுது ஃபலா ததுலிமூஹுன்ன ஃபீஹின் அன்ஃபுஸக்கும், இந்த பனிரெண்டு மாதங்களில் குறிப்பாக சங்கையான நான்கு மாதங்களிலே நீங்கள் அநீதம் செய்யாதீர்கள், பாவம் செய்யாதீர்கள், அக்கிரமம் செய்யாதீர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நீங்கள் நடக்காதீர்கள், மார்க்கத்தில் இல்லாத புதிய காரியங்களை உருவாக்கி அதை மார்க்கம் என்று நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, முஹர்ரம் மாதம் இருக்கின்றதே, சங்கையான நான்கு மாதங்களில் ஒரு மாதம், பனிரெண்டு மாதங்களிலே அதுதான் முதன்மையான மாதம். முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். பொதுவாக இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்வதை விட குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்படாத காரியங்களை, இன்னும் சொல்ல போனால் குர்ஆனும் ஹதீஸும் எந்த காரியத்தை செய்வது கூடாது என்று சொல்லுகிறதோ அந்த காரியங்களை பகிரங்கமாக நன்மையான காரியமாக எண்ணிக்கொண்டு அவைகளை செய்யக்கூடிய காட்சியை இன்றைக்கு சமுதாயத்திலே நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்துவிட்டு ஐந்து நேரம் தொழுதாலும் சரிதான், ரமலானிலே நோன்பு வைத்தாலும் சரிதான், ஜக்காத்தை கணக்கில்லாமல் கொடுத்தாலும் சரிதான், ஹஜ்ஜிக்கு மேல் ஹஜ்ஜி செய்தாலும் சரிதான், ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் நம்முடைய தாடிகள் நனைகின்ற அளவிற்கு கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தாலும் சரிதான். ஹராமை செய்துவிட்டு அல்லாஹ்ட்ட துவா செய்தாலோ அல்லாஹ்வை வணங்கினாலோ அல்லாஹ் அந்த வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அந்த பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தந்தை இடத்திலே ஒரு மகன் தனக்கு தேவையான பண பணங்களை கேட்கின்றார். ஆனால் தந்தைக்கு மாறு செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தந்தை என்ன சொல்லுவார்? நீ செத்து தொலைடா, உனக்கு ஒரு சல்லி காசு கூட நான் தரமாட்டேன், நீ இருக்கிறதே வீண் என்று சொல்லுவார். அப்ப அதே நேரத்தில் அந்த மகன் தந்தையுடைய பேச்சை கேட்டு ஒழுங்காக ஒழுக்கமாக தந்தைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் மகன் கேட்காமலேயே பணத்தை வாரி வாரி இறைப்பான். இதை போன்றுதான் அந்த தந்தைக்கு இருக்கின்ற ரோஷத்தை விட உலகத்திற்கே ரோஷத்தை தந்த அல்லாஹ் நமக்கு இவன் கட்டுப்படுகின்றானா, இவன் மாறு செய்கின்றானா, நாம் செய்யக்கூடாது என்று சொன்ன காரியத்தை இவன் செய்கின்றானா, செய் என்று சொன்ன பர்லை இவன் செய்யாமல் தவறவிடுகின்றானா, இவன் என்னதான் கூத்தடித்து அழுதாலும் சரிதான், இவன் பிரார்த்தனை நாம் ஏற்றுக்கொள்வது கூடாது. இவனுக்கு நாம் தண்டனையை வழங்க வேண்டும். உலகத்திலேயே இவனுக்கு சோதனையை நாம் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு இவ்வளவு பெரிய சோதனைகள் சூழ்ந்து ஒவ்வொரு நாளும் இஸ்லாமிய சமூகம் கொத்து கொத்தாக மடிவதற்கு என்ன காரணம்? நாம முறையாக அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படவில்லை. இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் அதற்கென்று சில அனாச்சாரங்கள், சஃபர் மாதம் என்றால் அதற்கென்று சில அனாச்சாரங்கள், ரபீஉல் அவ்வல் என்று சொன்னால் அதற்கென்று சில அனாச்சாரங்கள், ரபீல் ஆகிரை நாம் எடுத்துக்கொண்டால் அதற்கென்று சில அனாச்சாரங்கள், ரமலான் மாதத்தையும் விட்டு வைக்கவில்லை, அந்த மாதத்திற்கென்றும் சில அனாச்சாரங்கள். பனிரெண்டு மாதங்களுக்கும் பனிரெண்டு வகையான அனாச்சாரங்களை இந்த சமுதாயம் குர்ஆன் ஹதீஸிற்கு மாற்றமாக, இந்த மார்க்கத்திற்கு மாற்றமாக, அதுதான் மார்க்கம் என்று புளியங்கொப்பாக பிடித்துக் கொண்டு அவைகளை செய்கின்ற காரணத்தினால்தான் நாம செய்யக்கூடிய பிரார்த்தனை நம்ம தலைக்கு மேல கூட போக மறுக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் ஆரம்பிச்ச உடனே எப்பண்டா பெற பிறக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு எண்ணி எதிர்பார்த்து கொண்டு அனாச்சாரங்களை கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நாம் மாறி இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி ஹதீசுகளிலே குறிப்பிடுகிறார்கள். அபூதாவூத், திர்மிதி, முஸ்லிம் போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அஃலலு சியாமி பஅத ஷஹ்ரி ரமலான, ரமலான் மாதம் நோன்பு நோற்பது கடமை. ரமலானுடைய நோன்புக்கு அடுத்தால ஒரு சிறந்த நோன்பு ஒன்று இருக்குமானால் முஹர்ரம் மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய நோன்பு தான் சிறந்த நோன்பு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது முஹர்ரம் அப்படின்னு மொட்டையா சொல்லல, ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம், அந்த மாதத்தின் நோன்பு என்று சொல்வார்கள். எல்லா மாதங்களும் அல்லாஹ்வுடைய மாதம் தான், எல்லா கிழமைகளும் அல்லாஹ்வுடைய கிழமைகள் தான், எல்லா நேரங்களும் அல்லாஹ்வுடைய நேரங்கள் தான். ஆனால் இந்த முஹர்ரம் மாதத்திற்கு ஒரு சிறப்பை சேர்க்க வேண்டும், இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முஹர்ரம் மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் மாதத்தை சொல்லும் பொழுது ஷஹ்ருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லுகிறார்கள். திருக்குரானை நாம் திறந்து பார்த்தால் சில படைப்பினங்களை அல்லாஹ் தன்னோடு இணைத்து கூறுவார். எப்படி ஷஹ்ருல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாதம் என்று முஹர்ரம் மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய பெயரை இணைத்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைத்தார்களோ, அதுபோன்று திருக்குரானுடைய பக்கங்களை நாம் புரட்டி பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஒட்டகம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று சில படைப்பினங்களோடு தன்னுடைய பெயரை அல்லாஹ் இணைத்து வைத்திருக்கின்றார். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நபிகிட்ட சொல்லுவாங்க, நீர் உண்மையான நபியாக இருந்தால் இதோ இருக்கின்றதே மலை, இந்த மலையில் இருந்து ஒரு கர்ப்பிணி ஒட்டகம் வெளியாக வேண்டும். அந்த ஒட்டகம் வெளியான பின்னால் அது குட்டியும் போட வேண்டும். இந்த அற்புதத்தை நீர் செய்தால் நாங்கள் உன்னை நம்புவோம். யார்கிட்ட கேட்கிறாங்க? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கிறாங்க சமூக கூட்டத்தார்கள். அவன் நினைச்சுக்கிட்டான், ஒரு ஒட்டகத்தை பெற்றெடுப்பதாக இருந்தால் ஒரு பெண் ஒட்டகம் தானே பெற்றெடுக்கணும், பாறையிலிருந்து எப்படி ஒட்டகம் வரும், இவரால் அதை செய்து காட்ட முடியாது, எனவே இவரை நம்புவதும் கூடாது என்று நினைத்து கொண்டு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்திட கோரிக்கை வைப்பாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்பாரு, யா அல்லாஹ், இந்த ஒட்டகத்தை நீ வெளியாக்கி அப்பவாவது இவங்க நம்புவாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்விற்கு முடியாத காரியம் ஒண்ணு இல்லையே. அந்த பாறையை சுட்டி காட்டுகின்றார்கள். பாறை பிழைக்கிறது, ஒரு கர்ப்பிணி ஒட்டகம் வெளியே வருகிறது, வந்த உடனே குட்டியும் போடுகிறது. அல்லாஹ் சொல்றான், ஹாதிஹி நாக்கத்துல்லா, இது சாதாரண ஒட்டகம் அல்ல, இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம். அல்லாஹ்க்கு ஒட்டகத்தோடு அல்லாஹ்ங்கிற பேரை இணைச்சி சொல்லுகின்றார். ஹாதிஹி நாக்கத்துல்லா, இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், இதை நீங்கள் கெடுதி செய்வது கூடாது அடிப்பது கூடாது, துரத்துவது கூடாது, எந்த வகையான தொல்லையும் தருவது கூடாது அந்த ஒட்டகத்திற்கு என்று அல்லாஹ் ஒரு சட்டம் போடுகின்றார். இன்னொரு செய்தியை பாருங்க, கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம். தௌராத் வேதம் இருக்கிறது, இஞ்சில் வேதம் இருக்கிறது, ஜபூர் வேதம் இருக்கிறது, ஃபுர்கான் என்று சொல்லப்படுகின்ற குர்ஆன் இருக்கிறது. இன்னும் பெயர் சொல்லப்படாத வேதங்கள் எல்லாம் உலகத்தில் அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட வேதங்கள், ஏகப்பட்ட வேதங்கள் இருக்கிறது. இந்த கிதாபுல்லா அல்லாஹ்வுடைய வேதத்தை ஒருவன் கிழித்தால், ஒருவன் அவமரியாதை செய்தால், நீங்க பார்க்கிற சில சங்கிகள் கீழே போட்டு மேலே ஏறி நிற்கிறான், கழிவறையில கொண்டு போய் மலம் கழித்து விட்டு குர்ஆனுடைய தாள்களை கிழித்து அதை வைத்து சுத்தம் செய்கின்றான், சிறுநீர் கழிக்கின்றான், அசுத்தங்களை அப்புறப்படுத்துகின்றான், குர்ஆனை பொய்ப்படுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஒருவன் பொய்ப்படுத்தினால் அல்லாஹ் சும்மா இருக்க மாட்டான். எனக்கு சொந்தமான ஒரு வீட்டை, எனக்கு சொந்தமான ஒரு பொருளை ஒருவன் திருடினாலோ, அதை அபகரித்தாலோ, அதை சேதப்படுத்தினாலோ நான் சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு ரோஷம் வரும். இந்த சாதாரண பொருளுக்கே ரோஷம் வருதுன்னா உலகத்திற்கே ரோஷத்தை தந்த அல்லாஹ் நம்மோடு இணைத்த ஒரு பொருளை ஒருவன் கேவலப்படுத்தினால், அதை அசிங்கப்படுத்தினால் அல்லாஹ் சும்மா இருப்பானா? விட்டு வைப்பான். ஒரு காலம் வரும், அந்த காலத்தை அல்லாஹ் எதிர்பார்த்து எவனுமே உதவி செய்ய முடியாத அளவிற்கு அவனுக்கு மாபெரிய தண்டனையை வழங்குவான் என்பதை உலக பொதுமறையான் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆயாத்துல்லா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் எது? சூரியன், சந்திரன், புதன், வியாழன், வெள்ளி போன்ற கோள்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஷம்சு வல் கமரு ஆயத்தானி மின் ஆயாத்தில்லாஹி, சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளவை. இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், ஒருவர் இறந்த அன்னைக்கு சந்திர கிரகணம் வருது அப்படின்னா உடனே மக்கள் எல்லாம் பேசுவாங்க, தலைவர் இறந்தாரு, கிரகணம் பிடிச்சுக்கிட்டு சூரியனுக்கு. யாருடைய மௌத்துக்கும் யாருடைய பிறப்பிற்கும் சூரியனோ சந்திரனோ அது இயற்கைக்கு மாற்றமான எந்த ஒரு காரியத்தையும் அது செய்யாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மசாஜிதுல்லா அன்னல் மசாஜித லில்லாஹி அல்லாஹ் சொல்லுகின்றார், உலகத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு சொந்தமானவை.
உலகத்தில் யாரும் தனியாராக பள்ளிவாசல்களை வைத்துக் கொள்ள முடியாது. நானே கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு ஒரு பள்ளிவாசலை கட்டினாலும் கூட அதை தனியாராக வைத்துக் கொள்வதற்கு எனக்கு அனுமதியே கிடையாது. அதை அல்லாஹ்விற்காக நாம் வக்ஃபு செய்ய வேண்டும். உலகத்தில் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் பள்ளிவாசல்கள் இன்றைக்கும் செயல்பட்டுக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த பள்ளிவாசல்கள் பெரிய பள்ளியோ சின்ன பள்ளியோ ஜும்மா நடக்கின்ற பள்ளியோ அல்லது ஜமாத்து மட்டும் நடக்கின்ற பள்ளியோ எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹ்விற்கு சொந்தமானவை. அந்த பள்ளிவாசலை ஒருவன் இடித்தால், அந்த பள்ளிவாசலை ஒருவன் சேதப்படுத்தினால், அந்த பள்ளிவாசலிலே அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட்டும் ஒருவன் தடுத்தால் அல்லாஹ் விட்டு வைப்பான். ஒரு காலம் வரும், அந்த நேரத்தில் பிடிப்பான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஷஆயிருல்லாஹ், அல்லாஹ்வின் மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள். அடையாள சின்னங்கள் என்றால் என்ன? இந்த தாடி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னம். ஒரு இஸ்லாமியனுடைய உடை இருக்கின்றதே, அது மார்க்கத்தின் அடையாள சின்னம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள். இறையில்லமாம் திரு காபா இருக்கின்றதே, அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னம். ஹஜருல் அஸ்வத் இருக்கின்றதே, அது மார்க்கத்தின் அடையாள சின்னம். மக்காமே இப்ராஹிம் இருக்கிறதே, அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னம். இந்த அடையாள சின்னங்களை ஒருவன் கேவலமாக பேசினால், அது அவர் பிறந்த இடம் காபத்துல்லாத ஒருத்தன் சொல்றான், இது யார் பிறந்த இடம் தெரியுமா? எங்க தெய்வம் பிறந்த இடம். ஒரு காலத்தில் நாங்கள் அபகரிப்போம் என்று காபத்துல்லாவை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்களை ஒருவன் கேவலமாக பேசினால் அவனையும் அல்லாஹ் சும்மா விட்டு வைக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, வமன் யதஅத்த ஹுதூதல்லாஹ், அல்லாஹ்வுடைய வரம்புகள் என்று சொல்லுகின்றார். அல்லாஹ்வுடைய வரம்புகள்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு ஹத்து இருக்கும், ஒரு எல்கை இருக்கும், அது வரைக்கும் தான் என் வீடு. அடுத்தவருக்கு அடுத்த இடம், அடுத்தவருக்கு சொந்தமான எல்லை, அது அவருடைய இடம். என்னுடைய எல்கையை அவன் மீறுவது கூடாது, அவனுடைய எல்கையை நான் மீறுவது கூடாது. நான் மீறினால் அவனுக்கு கோபம் வரும், அவன் மீறினால் எனக்கு கோபம் வரும். இது போன்றுதான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு சில எல்கைகளை அல்லாஹ் விதித்திருக்கின்றார். அந்த எல்கை என்ன தெரியுமா? அதான் ஹராம். இதை நீ செய்யலாம், இதை செய்வது கூடாது. இதை நீ சாப்பிடலாம், இதை நீ சாப்பிடுவது கூடாது.
அல்லாஹ் ஹலால் ஹராமை இந்த சமுதாயத்திற்கு தந்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஹலாலும் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்கிறது. ஹலாலை செய்ய வேண்டும், ஹராமை மீறுவது கூடாது. எவனாவது ஹராமை மீறினால் அவன் அநீதம் செய்து விட்டான். அநியாயக்காரர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்களை அல்லாஹ் சும்மா விட்டு வைக்க மாட்டான் என்பதை திருக்குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆக அருமையானவர்களே, இந்த இஸ்லாமிய புத்தாண்டில் முஹர்ரம் மாதத்தில் ஒரு சபதத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் அநீதம் செய்ய மாட்டோம், அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்ய மாட்டோம், அல்லாஹோடு அல்லாஹ் எதையெல்லாம் இணைத்து சொல்லி இருக்கின்றாரோ அவைகளை எல்லாம் நாங்கள் கண்ணியப்படுத்துவோம், அவைகளுக்கு நாங்கள் மாறு செய்ய மாட்டோம். இந்த புத்தாண்டினுடைய துவக்கத்துல மார்க்கம் என்ன சொல்லுகிறது? புத்தாண்டினுடைய துவக்கமா அல்லாட்ட அதிகமா நீ தௌபா செய்ய, அல்லாஹ் இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கட்டும், அதையெல்லாம் மன்னிச்சிரு, இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன். இஸ்திக்ஃபார்னா என்னங்க அர்த்தம்? பாவ மன்னிப்பு தேடுதல். தௌபானா என்ன அர்த்தம்? அந்த பாவத்தின் பக்கம் செல்லாமல் அல்லாஹ்வின் பக்கம் செல்லுதல். தாப அப்படின்னா சென்ற கால வினை சொல்லது. அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விட்டான், பாவத்தின் பக்கம் மீளல, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விட்டான். அப்ப தௌபானா என்ன அர்த்தம்? இன்னும் நான் பாவத்துக்கு போக மாட்டேன், இந்த தௌபா செஞ்சிட்டேன், அல்லாஹ்வின் பக்கம் தான் நான் செல்வேன் என்று அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதற்கு பெயர் தான் தௌபா என்று சொல்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் சூரத்து தஹ்ரீம்ல எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. களப்பற்ற முறையிலே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுங்கள். களப்பற்ற முறையில் அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர்ல ஒரு காலு, தண்ணீர்ல ஒரு காலு. யாராச்சும் இப்படி குளிப்போமா? குளிச்சுட்டு சேர்ல போய் விழுறது, மறுபடியும் குளிக்கிறது, இந்த மாதிரி இருப்பது கூட. பாவத்தை விட்டு தௌபா செஞ்சிட்டோமா பாவத்தை நினைச்சே பார்ப்பது கூட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தை நோக்கி சொல்கிறார்கள். அஹ்மதுல பதினெட்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. யா ஐயுகன் நாஸ், மக்களே, தூபு இலா ரப்பிக்கும், உங்கள் இறைவனின் பக்கம் நீங்கள் மீண்டு விடுங்கள், திரும்பி செல்லுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னி அதூபு இலல்லாஹி அஸ்ஸ வ ஜல்ல குல்ல யௌமின் மியத்தமர்ரா. நான் ஒவ்வொரு நாளும், பெருமானார் சொல்லுகின்றார்கள், நான் ஒவ்வொரு நாளும் நூறு முறைகள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறேன். யாரு செய்யணும்? யாரு செய்ய தேவையில்லை? செய்ய தேவையில்லாத ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு நூறு தௌபா செய்யறாங்க. நாம கோடி முறை செய்தாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? கேள்விக்குறிதான். ஆனா நாம தௌபா செய்யாம இருக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் பாருங்க, ஒரு நாளைக்கு நூறு முறைகள் தௌபா செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பாருங்க. இது ஹதீஸ் அல்ல, உமர் ரலியல்லாஹுடைய சொல். திருமதியில இந்த சொல்லு பதிவு செய்யப்படுகிறது. நம்மை நாமே ஒவ்வொரு நாளும் கேள்விகள் கேட்டுக்கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் படுக்கையில உட்கார்ந்துருவாங்க. உட்கார்ந்துட்டு ஒரு சவுக்கையை வச்சுக்கிருவாங்களாம். இன்னைக்கு என்ன பாவம் செஞ்சோம்? பாவம் செய்திருந்தால் தன்னைத்தானே தாக்கிக் கொள்வார்கள். இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த மாதிரி தன்னைத்தானே கேள்வி கேட்டுக் கொள்ளுதல் என்பது மூன்று வகை மூன்று வகை இருக்கிறது. ஒருத்தன் பாவம் செய்யறான், மனசாட்சிக்கு நியாயமா யாருமே பாவம் செய்ய மாட்டான். எவ்வளவு பெரிய கொலைகாரனா இருக்கட்டும், கொள்ளையடிப்பவனா இருக்கட்டும், அவன் கொலை செய்யும் போது மனசாட்சி என்ன சொல்லும்? நீ தப்பு பண்ற. மனசாட்சியை ஒரு பக்கமா வச்சுட்டு தான் அவன் கொலை செய்வான். வட்டி வாங்கி சாப்பிடுறவன் அந்த மனசாட்சி உறுத்தும், நீ வட்டியை வாங்கி சாப்பிடுற, அடுத்தவங்களை வருத்தி நீ வாங்குற, இது தவறு என்று சொல்லும். மனசாட்சிக்கு எதிராகத்தான் வட்டியை வாங்கி சாப்பிடுவான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முஹாசபத்தன் கபலல் அமல், ஒரு தவறை செய்வதற்கு முன்னால் உன் மனதோடு நீ போராட வேண்டும். ஆகா, ஒரு தப்பு செய்ய போறவன் நாம செய்ய போறது தப்ப அப்படின்னு நாம நினைக்கிறோம். சரி செஞ்சிருவோம் அப்படின்னு ஒருத்தன் செஞ்சா, செய்து கொண்டிருக்கின்ற இடையிலேயே நீ செய்யறது தப்புப்பா, தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு மனதோடு போராட வேண்டும். போராடி தோத்து அந்த தப்பை செஞ்சிட்டான்னு வச்சுக்கிருவோம். இப்ப நல்ல வேளை ஒரு தப்பை செஞ்சிட்டோம், அடுத்து எப்ப வாய்ப்பு கிடைக்கும்? ஒருத்த குவார்டர் போட்டாச்சு, அடுத்து அடுத்து ஒரு குவார்டர் கிடைக்குமா நினைக்க கூடாது. ஒரு தப்பு செஞ்சிட்டோம், இதுல இது எப்படி நாம மீள்றது? இந்த மாதிரி மூன்று வகையாக அவன் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக் கொண்டால் அவன் திருந்துவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வார்த்தையை சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, முஹர்ரம் மாதம் ஆரம்பித்து விட்டாலேயே சமுதாயத்துல பலரும் பல தவறுகளை செய்து வருவார்கள். முஹர்ரம் மாதம் ஆரம்பித்து விட்டதா, இந்த பத்து நாட்கள் திருமணம் நடத்தவே மாட்டார்கள். இந்த பத்து நாளும் கறி, மீன், முட்டை, கருவாடு, உப்பு கண்டம் இதை எதையுமே சாப்பிட மாட்டாங்க. காரணம் கேட்டா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்து கொள்வார்களா? அல்லாஹ் ஹலாலாக்கி ஒன்னு ஹராமாக்குறிய, அல்லாஹ்வுடைய சாபம் நமக்கு கிடைக்குமே, அதை யாரும் நினைக்கிறது இல்லை. இதையெல்லாம் சாப்பிட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்துக் கொள்வார்கள் என்று சொல்லிக் கொண்டு அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை ஹராமாக்கக்கூடிய நிலைமை இன்றைக்கும் சமுதாயத்தில் தொட்டு தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருமண தம்பதிகள் கூட திருமணம் செய்தவர்கள் கூட இந்த பத்து நாள் உறவு கொள்ளவே மாட்டார்கள். காரணம் கேட்டால், இந்த பத்து நாள்ல உறவு கொண்டு கருத்தரித்து விட்டால் அந்த குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கர்பலால ஷஹீதாக்கப்பட்டதை போன்று இந்த குழந்தையும் ஷஹீதாகிவிடும். எனவே அது கூடாது என்பதற்காக புதுமண தம்பதிகளை கூட என்ன செய்வாங்கன்னா இந்த சமுதாயம் பிரித்து வைத்து விடுகிறது. திருமணம் செய்ய மாட்டார்கள், கருப்பு சட்டை அணிந்து கொள்வார்கள், வீடுகளிலே கருப்பு கொடியை பறக்க விடுவார்கள், பேச்சு குத்திக் கொள்வார்கள், கருப்பு துணிய சட்டைகளை குத்திக் கொள்வார்கள். காரணம் கேட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இறந்துட்டாங்கல்ல, அதுக்கு நாங்க துக்கம் கொண்டாடுகின்றோம். துக்கம் என்பது மூன்று நாள் தான். இப்போ என் தந்தை இறந்து விட்டார், என் தாய் இறந்து விட்டாங்கன்னா மூணு நாளைக்கு தான் துக்கம். ஆனால் ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு மட்டும் நாலு மாதம் பத்து நாட்கள் துக்கம். இதை தவிர மூன்று நாள் கடந்து விட்டதா சகஜ வாழ்க்கைக்கு நாம் வர வேண்டும். நாலு மாதம் பத்து நாள் கடந்து விட்டதா அந்த மனைவி சகஜ வாழ்க்கைக்கு வர வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டு ஆயிரம் ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்னும் நமக்கு துக்கம் என்ன தேவைப்படுது? சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்று என்ன செய்வாங்கன்னா வீடுகள்ல சந்தனத்துல விரலை முக்கி அஞ்சு விரலை சுவத்துல பதிப்பாங்க, கதவுல பதிப்பாங்க. அஞ்சு விரலுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு விரல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா, ரெண்டாவது வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, மூணாவது விரல் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, நாலாவது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவா, ஐந்தாவது விரல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவா. என்னப்பா இந்த அஞ்சு விரலை போடுறீங்க? இந்த அஞ்சு பேர் தான் மறுமையில நம்மளை காப்பாத்துவாங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் தான் இந்த அஞ்சு பேரையும் காப்பாத்தணும், நம்மளையும் காப்பாத்தணும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் யாரையும் நிச்சயமாக காப்பாற்ற முடியாது. இது போன்ற ஐதீகம் எல்லாம் ஷியாக்களுடைய பழக்கம். ஷியாக்கள் யார்? ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் அவர்களை காபிர் என்று முத்திரை குத்தி இருக்கிறார். அந்த ஷியாக்கள் தான் பஞ்சா எடுப்பார்கள். அங்க பார்த்தா இஸ்லாமிய சமூகத்து பெண்கள் புக்காரை போட்டுக்கொண்டு புர்காவை போட்டுக்கொண்டு ரொம்ப பயபக்தியோடு அந்த தவறுகளை செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை பார்த்து வருகின்றோம். இவைகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த முகர்ரம் மாதத்தில் இருந்து அதிகமாக தௌபா செய்ய வேண்டும், அதிகமாக திக்ருகள் செய்ய வேண்டும், அதிகமாக பெருமானார் மீது சலவாத்துக்களை சொல்ல வேண்டும், உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். குறைந்த பட்சம் அனாச்சாரங்களை விட்டுவிட்டு விதத்தான காரியங்களை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நாம் தற்காத்துக் கொண்டால் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை நாம் பேசினோமோ எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வராதவர்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.